கோவிந்தமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இஸ்லாமிய சகோதரிகள் ரெகுநாதபுரம் இஸ்லாமிய சகோதரிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. என்றும் என்றென்றும் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமெனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட ராம்நாடு
அண்ணா டைம் கயிறு கயிறு.
Ready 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 ready.
ரெகுநாதபுரம் இஸ்லாமிய சகோதரிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாத்திருக்கு.
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே
அலங்கரித்து காத்துக் கொண்டிருக்கின்ற காலை
Okay, time start now.
ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் நா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை.
அன்பு காலை
அந்த காலையினை எப்படியும் எடுத்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இஸ்லாமிய சகோதரிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா தொழிலதிபர் தக்ஷயா ஹோட்டல் உரிமையாளர்கள் ரியாஸ் கான், ஹரீஸ் கான், ரெகுநாதபுரம் முஸ்லிம் துறை கிளைக்கழக செயலாளர் ஏ சலீம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஃபைவ் தௌசண்ட்.
மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரெகுநாதபுரம் மகளிர் மன்றத்தின் சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டுக்கார் வந்து கையில மோதிரம் போட்டிருக்காரு, வாங்கிக்கோங்க.
பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தாண்டா கொடுப்பாங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
காலையர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டம்
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரகுடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திட
வீரமுத்துப்பட்டி வெட்டுடைய காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள்,
வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா பிஞ்சுமணி? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள்,
வெல்ல போவது யார்? காளையன் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது
சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை தங்கமா ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
Welcome ரக்ஷகன்.
என்ன மகேந்திரண்ணே டைம் ஆ குரல் குரல் கரகரங்குது.
என்ன பண்றது, நேரம் ஆக ஆகத்தானே கொஞ்சம் சுதி ஏறும்.
சீட்டி அடியுங்கள்,
ஏறுது மாடு விட்டா கேபிள் அந்திரும் போலயே.
ஏறுது இறங்குது, மூச்சுத்தேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக welcome restaurant Bhaskaran Saudi Arabia சார்பாக
பான்சோ ரூபியா
ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் ஜோரா கைதட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களின் ஊக்கம் அருந்து மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
Welcome ரெக்ஸ்லான் பாஸ்கரம் தாமரை செல்வான் சவுதி அரேபியா சார்பாக பான்சோ ருபியா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு
இஸ்லாமிய சகோதரிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா தொழிலதிபர் தக்ஸ்வா ஹோட்டல் உரிமையாளர் ரியாஸ் கான் ஹரீஸ் கான், ரெகுநாதபுரம் முஸ்லிம் தெரு கிளைக்கழக செயலாளர் ஏ சலீம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருகின்ற பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி அரப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சுப்பு சுல்தான் சூசை சார்பாக. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்லு போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்,
சரி, எல்லாரும் தான் இப்படி உட்கார்ந்துருக்கமே, என்ன கணக்கா அப்படி உட்கார்ந்துருக்கிய?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு நா கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும், ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்லு போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளை. ஆகா,
விழாக்குழு வழங்க இருக்கின்ற அனைத்து சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் தங்க மோதிரத்தை பெறுவது ஒற்றை காளையா?
ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து
இந்த மா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை பிரியாணி ரெஸ்டாரண்ட் பாஸ்கரன் துபாய் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ரெகுநாதபுரம் கிளை சோக்கு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள்லாம் பேரு சொல்லணும் கோச்சுக்கிறாதிய. தங்கள்கிட்ட காசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, காதுலையும் கால்லையும் கிடக்கிற கழட்டி கொடுத்தீங்கன்னா பேரை சொல்லிடுவேன்.
காலில் என்ன நினைய செருப்பா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
விவேக்குக்கு வந்து புதுசா ஒன்று வாங்கி கொடுக்க போறேன்.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டின் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை,
ஹலோ ஹலோ
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துபாய் ரெஸ்டாரண்ட் டி குருசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று, welcome restaurant Bhaskaran Saudi Arabia Thamarai Selvan சார்பாக ஐநூத்தி ஒன்று, இஸ்லாமிய சகோதரிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை இருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
தட்டுங்கள், வெல்ல
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது ஒற்றை தங்கமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள்
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
இறுதி சுற்று நிகழ் வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும் ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத்ரட்சகன் சார்பாகவும் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் இரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, பள்ளவில்லி நோட்டமா?
இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு மிரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையால் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ரெகுநாதபுரம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுபார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவில்லி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சிட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறந்து
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் நா கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும் ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாகவும் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பான அன்பு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நல்லா ஜோரா கைதட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடைய காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விராட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடங்க.
சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பாத்துருவா?
சிவகங்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
எங்க பாத்துருவான்? ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரெகுநாதபுரம் வி ஜெகத்ரட்சகன் சார்பாகவும் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இறுதி வரை காலையிலிருந்து மாலை வரை இறுதி வரை எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய பார்வையாளர் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம்.
மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எத்தனையோ வடமஞ்சு விரட்டுகளுக்கு சென்றிருக்கிறோம். ஆனால் மகளிர் இவ்வளவு அழகாக இறுதி வரை அமர்ந்து விழாவை கண்டு ரசித்த ஒரு அழகான காட்சி இங்குதான் காண முடிந்தது. அத்தனை மகளிருக்கும் விழாவினை கண்டு ரசித்த ரெகுநாதபுரம் சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த அத்தனை.